இந்த யூஆர்எலை சர்ச் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். இங்கே வரக்கூடியதில் MHC recruitment contractual அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக please click here for login and apply online or fresh registration அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதில் கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் வர்ற பட்சத்தில் என்ன செஞ்சுக்கணும்னா ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதுபோல் இந்த டேட்டா எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு வந்திருக்குல்ல, உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும்.
மறுபடியும் அதே பேஜில் லாகின் அண்ட் அப்ளை அப்படிங்கிறதெல்லாம் கிளிக் பண்ணிக்கணும். இப்போ உங்களோட user name, mail ID, password நீங்கள் ஏற்கனவே கொடுத்தது, அப்புறம் வந்திருக்கக்கூடிய ஓடிபி கொடுத்துட்டு கேப்ஷா கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
லாகின் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு வந்திருக்கும். ஓகே கொடுத்துருங்க. இதில் அப்ளிகேஷனுடைய ஓப்பனிங் டேட்டும் க்ளோசிங் டேட்டும் கொடுத்துருப்பாங்க. கீழே அப்ளை அப்படின்னு கொடுத்துருங்க. இதில் நேம் ஆஃப் the post டிஃபால்ட்டாக வந்துடும். அடுத்தது உங்களுக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அங்கே டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. உங்களுடைய நேம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கனால வந்துடும். Date of birth, Aadhaar number, PAN number, இது எல்லாமே மேண்டட்ரி ஃபீல்டாக இருக்குது. ஸோ நீங்கள் இது எதையுமே என்ன செய்ய முடியாதுன்னா அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ 20 to 50 KBக்கு உள்ளதாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ரீசைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய சிக்னேச்சரையும் சேம் சைஸுக்கு அப்லோட் பண்ணிவிடுங்க. இந்த ஆப்ஷனில் ஒழுங்கு நடவடிக்கை தவிர்த்து மற்ற காரணங்களுக்காக தற்காலிகமாக பணியிடை நீக்கம் அல்லது பணியிறக்கம் செய்யப்பட்ட அரசு ஊழியரா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நோ அப்படின்னு கொடுத்துருங்க. டேட்டா கொடுத்ததுக்கப்புறம் சேவ் நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு கொடுத்துருங்க. சிக்னேச்சர் வந்து 20 to 50 அப்படின்னு கொடுத்துருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணும்போது எரர் காமிக்குது. ஸோ 15 to 20 KBக்குள்ளே இருக்கணும். அதுவும் 140 × 60 பிக்சலில் நம்ம என்ன செய்யணும்னா பிக்சரை அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு. பர்டிகுலர் சைஸில் நமக்கு இந்த பிக்சரை க்ராப் பண்ணணும், ரீசைஸ் பண்ணணும் அப்படின்னா நிறையா அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஃபோட்டோ ரீசைசர்ஸ் அப்படிங்கிறது வந்து கூகுள் ப்ளேலேயே நமக்கு இருக்கும். வேணும்னா அதை டவுன்லோட் பண்ணி ரீசைஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த செலக்ட் டைமென்ஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு கஸ்டம் கொடுத்தோம் அப்படின்னம்னா நமக்கு என்ன டைமென்ஷனில் வேணுமோ வித் ஹைட்டை நம்ம எக்ஸாக்டாக கொடுத்துக்கலாம். நமக்கு 140 × 25 தான் வேணும். ஸோ இங்கே 140 அப்படின்னு கொடுத்துருங்க. இது ஆட்டோமேட்டிக்காக மாறுதுன்னா அந்த ப்ரிசர்வ் ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படிங்கிறத எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இங்கே 25 அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க.
பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை ஆட் பண்ண வேண்டியிருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் SSLC, higher secondary, UG, additional qualification ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது, உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ், எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். இதில் நீங்கள் எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, ஸ்டேட் போர்டாக, என்ன மீடியம், ரெகுலரில் படிச்சிங்களா அப்படிங்கிறதையும் கொடுத்துடணும். பர்சன்டேஜ் கொடுத்துட்டு அடுத்ததாக ஹையர் செகண்டரி படிச்சிங்களா, டிப்ளமோ படிச்சிங்களா, ஐடிஐ படிச்சிங்களா அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கணும். அண்டர் கிராஜுவேட்டில் கீழே இருக்கக்கூடிய இந்த கோர்ஸில் எது முடிச்சிருக்கேன்ட்டு, ஏன் அப்படின்னம்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக இந்த டிகிரிலேருந்து தான் அவங்க கேட்டிருக்காங்க. அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் என்ன செஞ்சுக்கணுன்னா இங்கே கொடுத்துக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. Select your under graduate degree specialisation அப்படின்னு கேட்குது. அதுக்கு நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸாக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் சேவ் ஆனதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். உங்களுடைய அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும். எல்லாமே 115 KBக்கு உள்ளதாக இருக்கணும். நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பிடிஎஃபோட சைஸை ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா I love PDF அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருங்க. ஃபைலை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்ததாக இப்போ நமக்கு ஆக்சுவலாக வந்தது 269 இருந்துச்சு. இங்கே 45க்கு நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா ரெடியூஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபைலை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா சேவ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சேவ் ஆனதுக்கப்புறம் டெக்ளரேஷன் ஆப்ஷன் போகணும். ஸோ எல்லா ஆப்ஷனுக்கும் கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்துருங்க. டெக்ளரேஷனும் சேவ் ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸை கன்ஃபார்ம் பண்ண சொல்லுதும். நம்ம இது வரைக்கும் என்னென்ன கொடுத்தோமோ அது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்னு கொடுத்துடணும்.